Welcome to Tamil jobfactory. நம்ம சேனலில் தமிழ்நாடு அரசு வேலைவாய்ப்புகள் பற்றின தகவல் வந்து கண்டிப்பாக பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் கலெக்டர் ஆஃபீஸில் வந்திருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு அறிவிப்பை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். எந்த ஒரு எக்ஸாம்ஸ் வந்து கிடையாது. டேரெக்டாக வந்து இன்டர்வியூ மட்டும்தான். சேலரி 18,536 வரைக்கும் வந்து சொல்லியிருக்காங்க. லாஸ்ட் டேட் 4/3/2024. உங்களுக்கு எந்த ஒரு எக்ஸாம்ஸும் இல்லாமல் டேரெக்டாக வந்து இன்டர்வியூ பேஸ் பண்ணி உங்களுக்கு வந்து போஸ்டிங் வந்து இருக்கும். உங்களுக்கு வந்து அப்ளை பண்ணுறதுக்கும் ஃபீஸ் எதுவும் வந்து கிடையாது. 38 மாவட்டத்தில் உள்ள ஆண் பெண் எல்லாருமே அப்ளை பண்ணலாம். என்னென்ன போஸ்டிங் கொடுத்துருக்காங்க, எந்த கலெக்டர் ஆஃபீஸ்லேருந்து கொடுத்துருக்காங்க, எப்படி நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத பற்றின பல்வேறு தகவலை இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி Tamil jobfactory சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய அடுத்தடுத்த வீடியோடைய அப்டேட் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துட்டு இருக்கும். இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா அப்ளிகேஷன் ஃபார்ம். இந்த அப்ளிகேஷன் ஃபார்மில் நீங்கள் வந்து ரைட் சைடில் உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, இந்த இடத்துல நீங்கள் என்ன போஸ்டிங்காக அப்ளை பண்ணுறீங்க, உங்களுடைய நேம், உங்களுடைய ஃபாதர் நேம் அல்லது ஹஸ்பண்ட் நேம், அடுத்து உங்களுடைய டேட் ஆஃப் பர்த், உங்களுடைய ஏஜ், ஜெண்டர், நேட்டிவ் டிஸ்ட்ரிக் என்ன, உங்களுடைய மெரிட்டல் ஸ்டேட்டஸ் எல்லாமே வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய பர்மனெண்ட் அட்ரஸ் கேட்டிருக்காங்க, வித் பின்கோடோட வந்து கரெக்டாக எழுதணும். அதுக்கப்புறம் உங்களுடைய mobile number, educational qualification, additional qualification ஏதாவது இருந்துச்சுன்னா, அதேமாதிரி ரிலீஜியன் என்ன, கம்யூனிட்டி என்ன, எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா எழுதலாம் அல்லது டேஷ் போட்டுக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் வந்து சைன் பண்ணிவிட்டு இதை வந்து நீங்கள் இவங்க கொடுத்துருக்கூடிய அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதுக்கான குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்னா, அதாவது நேம் ஆஃப் the posting பொறுத்த வரைக்கும் சோசியல் ஒர்க்கர் 18,536 வரைக்கும் வந்து உங்களுக்கு சேலரி கொடுத்துருக்காங்க. கிராஜுவேட், போஸ்ட் கிராஜுவேட் முடித்தவங்க வந்து அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதில் பிஏ இன் சோசியல் ஒர்க் அல்லது சோசியாலஜி அல்லது சோசியல் சயின்ஸ் முடித்தவங்க அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 2 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுனாலும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறதும் வந்து சொல்லியிருக்காங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு அரசனுடைய சமூக நலத்துறை, அதாவது சமூக பாதுகாப்புத்துறையின் கீழ் மிஷன் வாட்சாலா அப்படிங்கிற ஒரு அமைப்பில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதாவது தஞ்சாவூர் மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அளவுக்கு மாவட்ட ஆட்சித்தலைவரை தலைவராக கொண்டு செயல்பட்டு வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த குழந்தைகள் பாதுகாப்பு அலகு இந்த அதாவது சைல்டு யூனிட்டில் தான் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து போஸ்டிங் வந்து இருக்கும் அப்படிங்கிறதும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்மோட லிங்க்கும் கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து ஃபில் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இதை மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலர், மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலகு, அரசினர் குழந்தைகள் இல்ல வளாகம், வஉசி நகர், தஞ்சாவூர் 613007 இந்த அட்ரஸுக்கு நீங்கள் வந்து 4/3/2024க்குள்ளே வந்து அனுப்பணும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. இதில் ஏதாவது டவுட் இருந்துச்சுனாலும் 04362237014 அப்படிங்கிற நம்பருக்கும் நீங்கள் ஃபோன் பண்ணி உங்களோட டவுட்ஸ் வந்து நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாம். இது மாதிரி நான் அப்டேட் நியூஸ்க்கு Tamil jobfactory சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபார்மோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வீடியோவில் லாஸ்ட்டில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. Thank you.
Work from home jobs, அதாவது வீட்டிலிருந்தே வேலை செய்ய ஒரு அருமையான வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க.
முன்னணி நிறுவனத்தில் பார்த்தீங்க அப்படின்னா வேலை செய்ய நீங்கள் ஸ்டூடெண்ட்டாக இருக்கிறீங்க, அதாவது மாணவர்களாக இருக்கிறீங்க, அல்லது வந்து பார்த்திங்கன்னா இல்லத்தரசிகளாக இருக்கீங்க, அல்லது வேலை தேடுபவராக வந்து இருக்கீங்க, அல்லது வந்து குறைந்த ஊதியத்தில் வந்து வேலை செய்பவராக இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வீட்டிலிருந்தே வேலை செய்ய ஒரு பார்ட் டைம் ஜாப் தான் இது. இந்த பார்ட் டைம் ஜாப் மூலமாகவே மாதம் வந்து 30,000 வரைக்கும் வந்து உங்களால் ஏர்ன் பண்ண முடியும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதற்கான எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும், அதாவது கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து தமிழ் வந்து தெரிந்திருந்தாலே வந்து போதுமானது. வேலை வந்து கண்டிப்பாக இவங்க கொடுப்பாங்க. ஸோ இந்த வேலை என்ன வேலை, எப்படி வந்து வேலை செய்யணும் அப்படிங்கிறத பற்றின உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்க அப்படின்னா லிங்க் கொடுத்துருக்கேன். மாவட்ட வாரியாக வந்து லிங்க் வந்து கொடுத்துருக்கு. ஸோ இதில் வந்து நீங்கள் எந்த மாவட்டமாக இருக்கீங்க அப்படிங்கிறத பார்த்து அந்த லிங்க்கை வந்து நீங்கள் டச் பண்ணீங்க அப்படின்னாலே போதுமானது. ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த குரூப்பில் நீங்கள் போயிடுவீங்க. அவங்க வந்து உங்களுக்கு காண்டாக்ட் பண்ணி உங்களுக்கு ஒர்க்கு என்ன ஒர்க்கு அப்படிங்கிறத பற்றின தகவல் எல்லாத்தையுமே வந்து அவங்க வந்து கொடுப்பாங்க. அல்லது நீங்கள் வந்து கேரளாவாக இருக்கீங்க, அல்லது கர்நாடகாவாக இருக்கீங்க, ஆந்திராவாக இருக்கீங்க அப்படின்னா அதுக்கும் வந்து தனித்தனியான லிங்க்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் நீங்கள் போயிட்டு அந்த லிங்க்குள்ளே வந்து போங்க. லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நீங்கள் போயிட்டு செக் பண்ணிக்கோங்க. Thank you.